நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி ரோட்டில் தான் இருக்கோம். பாண்டிச்சேரி போகிற வழியில் கரெக்டாக வெங்கம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்லேருந்து லெஃப்ட் எடுத்தோனாக்கா நம்ம கல்பாக்கம் போகிற ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக போனாக்கா நம்ம பாண்டிச்சேரி, லெஃப்ட்டில் போனால் செங்கல்பட்டு. அங்கே தான் வந்திருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு கட்டப்பட்ட டச்சுக்காரர்களால் கட்டப்பட்ட ஒரு போர்ட், ஒரு கோட்டை தாங்க போகிறோம். அந்த கோட்டைக்குள்ளே ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து ரொம்ப இன்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து அங்கே நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரோடு லெஃப்ட் எடுத்து நம்ம அந்த கல்பாக்கம் போகிற வழியில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ கிட்ட வந்துட்டோம். நம்ம போயிட்டு அங்கே என்னென்ன என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இந்த ஊரோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சதுரங்கப்பட்டினம் அப்படிங்கிறாங்க. சதுரங்கப்பட்டினம் அப்படின்னா ஒரு ப ஒரு கடற்கரை ஓரமாக தான் அந்த கிராமம் இருக்குது. அங்கே தான் வந்து இந்த இந்த டச்சுக்காரர்கள் வந்து ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு அந்த தொடக்கத்தில் வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. இருந்தாலும் ரொம்ப டீப்பாக உள்ளே போயிட்டு எல்லா விஷயங்களையும் காமிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு நண்பர் மூலயமா நம்ம அதை அனுமதி வாங்கி இப்போ போயிட்டு எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம்.
இதான் வந்து நம்ம சதுரங்கப்பட்டினம் அந்த கோட்டை வரதா சொல்லியிருந்தோம். இதுதான் என்ட்ரன்ஸ். இதுதான் இது பாருங்க, காம்பவுண்டு உள்ளதான் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பெரிய பீரிங் இருக்கு. இது பெரிய பீரிங்கு, உண்மையாக பயன்படுத்தப்பட்ட பீரிங் தான் இது. இது ஒரு பீரிங்கு. அது எத்தனை டன்னு? இது ரெண்டு டன்னு, அது ரெண்டு டன்னு. ரெண்டு பீரிங் இருக்கு பாருங்க. ஒரு பீரிங் என்ட்ரன்ஸ்ல, அதாவது பாதுகாப்புக்காக யாராச்சும் அந்நியர்கள் வந்தாங்க அவங்க சுடுறதுக்காக ரெண்டு பீரிங் வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கு. உள்ள போயிட்டு இப்போ என்னென்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போறோம். இவ்வளோ நான் கிட்ட இருந்தும் எப்படி இதை மிஸ் பண்ணேன்னு தெரியல. இவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கோம். உள்ள போயிட்டு இந்த தூக்கு மேடை இருக்குங்கிறாங்க, ராஜாராணி வாழ்ந்த இடம் இருக்குன்றாங்க. அவங்க இந்த சுரங்கப்பாதை வழியா பீச்சுக்கு போறது, சுரங்கப்பாதை வழியா நீராட போகும் வழி சுரங்கப்பாதையெல்லாம் இருக்குங்கிறாங்க. அப்புறம் யானைகள், குதிரை குதிரைகள்லாம் கட்டி போட்ட இடம், அது தண்ணி குடிக்கிற இடம், தானிய கிடங்கு, ஸ்டோரேஜ் ஏரியா இருக்குங்கிறாங்க. எல்லாத்தையும் நம்ம உள்ள போயிட்டு ஒவ்வொன்றா விளக்கமா பார்க்கலாம். இந்த கிணறுலாம் அப்ப கட்டம் தானா? எங்க இருக்குது? அங்க உள்ள இருக்குதா? இதெல்லாம் இப்ப கட்டந்தா? இந்த காம்பவுண்ட் சுவர் அங்க கட்டம் தானே? இந்த காம்பவுண்ட் சுவர்லாம் அங்க கட்டம் தானே?
நேரத்துக்கு தெரியுது மணி
இது மணிகுண்டா அது?
இந்த மேலே
ஓஹோ.
மணி அடிக்குது, அது உள்ள வாங்கி மணி
இப்போ மணி மட்டும் இல்லை அதில்.
மணி எல்லாம் மிஷின் தெரியுது.
ஆ.
நம்ம கோட்டைக்கு உள்ளே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட்ரி ஒன்று இருக்குது, கல்லறை. இந்த கல்லறையில் அந்த காலத்தில் ஒரு ஆயிரத்தி அறநூறில் அந்த கோட்டையை ஆட்சி செஞ்ச டச்சுக்காரர்கள் அந்த கோட்டையில் பணிபுரிஞ்ச முக்கியமான நபர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க உடம்பு வந்து இங்கேயே வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் கல்லறை அமைக்கப்பட்டு அந்த கல்லறைக்கு மேலே வந்து அவங்க பிறந்த டேட்டு, இறந்த டேட்டு, என்ன பதவி வகிச்சாங்க, என்ன ரீசனுக்காக இறந்தாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பாறாங்கற்களில் பொறிக்கப்பட்டு அங்கே வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சின்ன வயசுலேருந்து வயதானவங்க இறக்குறாங்க இல்லையா, எல்லாருடைய கல்லறையும் வந்து ஒவ்வொரு டிசைனில் வந்து வடிவமைச்சிருக்காங்க கல்லறையை. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து அதாவது கல்லறையை பார்க்கும்போதே வந்து இது அவங்க வந்து இறந்தவங்க வந்து யாருன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து ரங்க அடையாளங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்குங்க. சுரங்கப்பாதைன்னா அங்கேருந்து அதாவது இது ஒரு தானிய கிடங்கு மாதிரி ஒரு துறைமுகம் மாதிரி இங்கே இதை பயன்படுத்தியிருக்காங்க. இங்கேருந்து அந்த பாதுகாக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து கப்பலில் ஏற்றுவதற்காக இந்த கோட்டையிலேருந்து வெளியே போகாமல் உள்ளவே சுரங்கப்பாதையை அமைச்சு பீச்சுக்கு போகிற மாதிரி அங்கே போயிட்டு அந்த கப்பலில் அந்த சரக்குகள்லாம் ஏற்றுற மாதிரி ஒரு சுரங்கப்பாதையை வந்து அங்கே கட்டியிருக்காங்க. இது பாருங்கள், இப்போல்லாம் அந்த சுனாமி வந்தப்போ ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. உள்ளே அப்படியே மேலேருந்து உள்ளே வந்து இப்போ இடிச்சு விழுந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்ட் தான் இருக்குது இப்போது. அறுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சி பர்சன்ட் எல்லாம் இடிச்சு போய் ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்குது. இதுதான் அந்த சுரங்கப்பாதை. அந்த சிமெண்ட்ரிக்கு பக்கத்துலேயே வந்து சுரங்கப்பாதை இருக்குது. இங்கேருந்து தானியங்களை வந்து இங்கே ஏற்றுமதி செய்ய செய்ய கொண்டு வர அனைத்து பொருட்களையும் இங்கேருந்து சுரங்கப்பாதை வழியாக கொண்டு போயிட்டு அந்த பீச்சிலேருந்து கப்பலை ஏற்றுவாங்களாம். இதுதான் அந்த சுரங்கப்பாதை. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே போகிற வழியை வந்து இப்போ அடைச்சிருக்காங்க. யாரும் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றத வந்து இப்போ அடைச்சி விட்டுருக்காங்க. அதுதான் பாருங்கள்.
இது அந்த பக்கம் வருங்க.
ம் ம்
அந்த சைடு.
அந்த சைட்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிம்பிள் போட்டிருக்கோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுநூத்தி எண்பது எழுநூத்தி
ம்
ஆ எழுநூத்தி பதினஞ்சு பிறந்தது
எழுநூற்றி பதினஞ்சு. ஆ
எண்பது எண்பது.
எண்பது. அப்பவே எல்லாம் செங்கல்ல தான் கட்டியிருக்காங்க.
செங்கல் அந்த கல்லை பாருங்க கரெக்டாக
ஆ சின்ன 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 சின்னதாக எப்படி அடிக்கிருப்பாங்க பாருங்க அது. ம் அது என்னது?
இது இந்த கூட அது கூட
அது பெருசாகுது குடோனா? இங்கே தான் வந்து யானைகள்லாம் கட்டியிருக்காங்க. அங்கே இடத்துக்கு நம்ம ரொம்ப ரொம்ப தூரமாக இருக்குது பாருங்க. அந்த லாஸ்ட் காம்பவுண்ட் சேவருக்கும் இந்த பக்கம் காம்பவுண்ட் சேவர் இருக்கு இல்லையா, அது இதில் தான் யானை கட்டுறது இல்லை, சென்டர் அது சென்டர். அந்த பெரிய சேவருக்கும் அந்த சின்ன சேவருக்கும் இடையில தான் வந்து ஓ அது காம்பவுண்ட்.
சின்ன
அதுவே சொன்ன மாதிரி மூணு அடி அது அகலமே எவ்வளோ அகலமாக இருக்குது காம்பவுண்ட். மூணு அடி ஜெயில் தான் இருக்குது. அவ்வளோ பாதுகாப்பாக கட்டியிருக்காங்கல்ல.
ம்
அந்த பெரிய மதில் சேவருக்கும் அந்த சின்ன சேவருக்கும் இடையில தான் வந்து குதிரை யானைகள்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க.
இப்போ கீழே போயிட்டு நம்ம என்ன அந்த சுரங்க சுரங்க பாதை ஒன்று போதும், அதை போய் பார்க்கலாம். உள்ள வந்து நிறைய உள்ள இருட்டா இருக்கும்ல, உள்ள போக முடியாது. பட் என்ட்ரன்ஸ் வெளியே இருந்து ஒன்றா நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து தூக்கு மேடை. இதுதான் தூக்கு மேடை. இடிஞ்சிருமா மேலே ஏறினா?
இல்லை இல்லை.
இதுதான் வந்து அப்போ பதினேழாம் நூற்றாண்டு டச்சுக்காரர்களால் கட்டப்பட்ட ஒரு தூக்கு மேடை, ஒரு கோட்டை இது. அந்த கோட்டையில வந்து நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அந்த தானிய கிடங்கெல்லாம் இருந்திருக்குது. இங்கே யானை குதிரைகள்லாம் வந்து வச்சிருக்காங்க வச்சிருந்துருக்காங்க. அதுக்கான தடயங்கள்லாம் இருக்குது. இங்கதான் வந்து இந்த இந்த படிக்கட்டுக்கு அந்த படிக்கட்டு மேலே வந்து தூக்கு போடுவாங்களாம். பட் இதெல்லாம் இடிஞ்சிருக்குது.
இந்த ஆங்கிலம் வந்து ஆங்கிலம்
ஆங்கிலம் இருந்ததா? தூக்கு போடுற ஆங்கிலம் இருந்ததா? அதை எடுத்திருக்காங்க. எடுத்து எங்க மியூசியத்தை வச்சிருக்காங்களா? மியூசியம் அது வந்து மியூசியத்தை வச்சிருக்காங்களா? அது இருக்கு. தலைமை செயலகத்துலையா? தலைமை செயலகத்தை வச்சிருக்காங்களா? அந்த ஆங்கில தூக்கு மாற்ற ஆங்கிலம் இங்க இருந்திருக்கு, எடுத்திருக்காங்க. அந்த தடயம் தெரியுது இங்க. ஓகே, நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இந்த காலத்துல இந்த வந்து இந்த மாதிரி தூக்கு மேடை வச்சு தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்ல. ஓகே, அடுத்து வந்து வேற என்ன பார்க்க போறோம்?
அவங்களோட சர்ச்.
சர்ச்சு. அவங்க அவங்களோட சர்ச்சை பார்க்க போறோம்.
அந்த செடி பட்டா எரியும்.
அப்படியா? பூனை காய்ச்சி பூனை காய்ச்சலா?
இந்த செடி
ஓ சரி சரி சரி.
அந்த இதில் செடிலாம் பட்டாவே எரியும்.
ம் வந்து சர்ச்சு, டச்சுக்காரர்கள் வந்து கட்டப்பட்ட சர்ச்சு இது. எல்லாமே சிதம்பரம் சிதம்பரத்துக்கான எல்லாமே இடிஞ்சு போயிருக்குது. இப்போ கோட்டை மேலே அந்த காமிங்க, அந்த கோட்டை அது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோட்டை, அதுக்கு ஆப்போசிட்ல மேலே நின்றுட்டு இருக்கோம் நம்ம. இது வந்து நம்ம சேனல்ல வந்து முதல் முறையாக ஒரு வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்த வந்து நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் பக்கத்துல தான் இருக்கேன். நான் திருப்போரூர் இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். பட் எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது. நேற்று தான் கேள்விப்பட்டேன். சரி, உடனே இன்னைக்கு வந்துட்டேன். இதுதான் வந்து அங்கே அங்கே தான் நம்ம என்ட்ரன்ஸு சமாதி பார்த்தோம், தூக்கு மேடை பார்த்தோம், ஜெயில் பார்த்தோம், தானிய கிடங்கு எல்லாம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த யானையெல்லாம் கட்டிக்கிறது இடம் இருக்குல்ல, அந்த ஓரமா அப்படியே வாங்க பார்த்துருங்க, வாங்கிக்கோங்க, நான் அடிக்கிறேன்.
அந்த ஓரம் காம்பவுண்டுக்குள்ள
இப்படி என்ட்ரன்ஸ் அங்கே மட்டும் தானே தெரியாம வந்துடுறாங்களா?
இருந்து என்னை தாண்டி தான் வரணும்.
வரணும் அப்படி ஏதாச்சும்
நாங்கள் சீக்கிரம் வர மாட்டாங்க. ரொம்ப அதனால தேடி கிடப்பாங்க. இங்கே வந்து தாண்டி நிற்பாங்க.
அப்படியா? ஓஹோ, இதுதான் ஜெயிலு. படிக்கட்டு மேலே போகிறதுக்கு படிக்கட்டு, இங்கே ஜெயிலு இல்லை, இதுதான் ஜெயிலு. எவ்வளோ ஜெயிலுக்கு மேலே எவ்வளோ பெரிய செவுரு பாருங்க. அதுதான் ஜெயில். இதுதான் வந்து நம்ம யானை குதிரை கட்டி வைக்கக்கூடிய இடம். யானைகள் குதிரைகள் பா எவ்வளோ பெருசுங்க. காம்பவுண்ட் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அப்படியே ஏற்கனவே இருந்து நீங்கள் இப்போ வந்து புதுப்பிச்சிருக்காங்கல்ல.
அதே தான் ஆள் தட்டி மேலே போட்டு.
ஆ உள்ளே போகுது ஒரு கட்டி விரியம் ஒன்று போகுது உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு. பாம்பு, ஆமாம் கட்டி விரியம் எல்லாமே விஷ பாம்பு தாங்க. சார பாம்புலாம் ஒரு சீன், எல்லாமே நல்ல பாம்பு. இந்த கட்டி விரியம் கண்ணாடி விரியம் தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த புதரில் கருநாகம் தான் இருக்கும்.
கருணாகரன்
கருநாகம் இருக்கா? இதுதான் வந்து யானைகள் குதிரைகள் கட்டி வைக்கக்கூடிய இடம். இதுதான் இது என்ட்ரன்ஸு. இது ஃபுல்லாக யானை குதிரை கட்டடம் தாங்க இதெல்லாம். அது ஒரு சுரங்க பாதை மாதிரி போகுது, ஒரு வழி மாதிரி போகுது உள்ள. ஜெயில் அங்கேயும்.
அதுவும் ஜெயில் உள்ள
ஓ, அது ஜெயில். இங்கே ஒரு ஜெயில், அங்கே ஒரு ஜெயில், ஆப்போசிட் ஆப்போசிட். ஓகே, இது வந்து ஜெயிலு. அப்படி ஆப்போசிட் இது ஒரு ஜெயில் இருக்குது. இங்கே ஒரு கோட்டை, பெரிய கோட்டை இருக்குது. அதாவது ஸ்டோரேஜ் தானிய கிடங்கு. அது ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அதே மாதிரி அது நே அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ஜெயில் இருக்குது. அதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம என்ட்ரன்ஸு போய் நம்ம பார்க்கலாம். தண்ணி மேலே இருக்கு போல இருக்கு. இது அவங்க கட்டம் தானா? சமையல் ரூமா இந்த நீட்டு? இது வந்து சமையல் அறை.
மரத்தில் குலதெய்வம்
அப்படியா? ஆ அப்படியா?
சார்.
ஆ ஆ ஆ
இந்த சென்னையிலேருந்து ஒருத்தர் இந்த மாதம் அம்மாவுக்கு வந்து பொங்கல் வச்சு பூஜை போட்டு தான் இருப்பாங்க.
ம் ம். ஆ பூஜை பண்ணுறாரா? ஓஹோ. ஆ இது என்ன சொன்னீங்க? இந்த இதுனா ரூம் ரூம் சொன்னீங்க இதை?
இதுதான் நம்ம ராணி குளிக்க போகிறோம்.
அவங்க ஆமாம், அந்த ராணியோட இது வந்து பெட்ரூம் அங்கே காமிச்சோம். இதுதான் செவுரு, ரெண்டு செவுரு இருக்குது. இது அங்கிருந்து சுரங்க பாதியா? அங்கேருந்து அப்படியே சுரங்க வழியா மூணு கிலோமீட்டர் போதாது.
இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு கிலோமீட்டர் நாங்கள் போனோம் குளத்துக்கு.
அப்பா ஆ அப்பா பயமா இருக்குது. லைட் இருக்கா? ஆ ம் ஃப்ளாஷ் ஆன் பண்ணிடுறேன்.
வெளியில.
ரொம்ப இருட்டாக இருக்குது. அவர் அப்படியே நேராக தைரியமாக போகிறார். பரவாயில்ல. இது வந்து
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போது இந்த கோட்டையை கட்டி ஆண்ட அந்த டச்சுக்காரர்கள் அந்த இவர் இருப்பார் இல்லையா, யார் நம்ம துரைன்னுவோம் பார்த்தியா, நம்ம ராஜான்னுவாங்க அந்த காலத்தில். அந்த ஆங்கிலேயர் காலத்தில் அந்த துரை உடைய மனைவி வந்து நீராடுவதற்காக இங்கேருந்து ஒரு குளம் இருக்குது, ஒரு ரெண்டு கிலோமீட்ரு அப்புறம் ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துக்கு வெளியே இருந்து போகாமல் உள்ளவே சுரங்கப்பாதை அமைச்சு சுரங்கப்பாதை வழியாக போய் அங்கே போய் நீராடிட்டு திருப்பி வந்து அவங்க வீட்டுக்கு வருவாங்களாம். அதனால் கட்டப்பட்ட அது அதற்காக கட்டப்பட்ட ஒரு சுரங்கம் தான் இது.
வந்துருவாங்க.
இந்த ஆமாம்,
பட் வெளிக்கிறவங்க யாரும் பார்க்க முடியாதுல்ல, அதனால வந்து ரகசியமான இடம். அப்பா, அப்போல்லாம் அங்கங்கே தீப்பந்தம் வச்சிருப்பாங்க, அங்கே சிவத்தூரி வச்சிருப்பாங்க.
இது பண்ணலாம். அப்படியே அவங்க சொல்லி
எல்லாம் வவ்வால் நடமாட்டமா இருக்கு. இது ஒரு கோட்டை பாருங்க, இது ஒரு ரூம். ஆனால் சுத்தமாக வச்சிருக்கீங்க, சொன்ன மாதிரி பெருக்கிறீங்களா? பெரிய சுத்தமாக வச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பயமா இருக்கு. ஆ சுத்தமாக இருக்கு. என்னென்ன தானியம் வந்து அந்த காலத்துல என்ன தானியம் கொட்டேஷன் தெரியல, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கு. ம் கம்பி, ஆமா கம்பி கிடையாது அந்த காலத்துல.
இந்த சப்போர்ட்
அந்த ஆர்ச்சி தான் கட்டுறது ரொம்ப கஷ்டம். இது வந்து அவன் கட்டணும் தான், இவங்க எதுவும் பண்ண காணும். அப்படியே இருக்குது பூசு வேலை பண்ணதெல்லாம்.
இப்போ பண்ணல.
இப்ப பண்ணதா? ஆனா மேலாம் கை கை வைக்கணும். பாதுகாத்துட்டு வராங்க, பரவாயில்ல. இங்க கூட இன்னும் வந்திருக்கு அடியில, என்னமோ அடி வந்திருக்கு சுரங்கம் அந்த மாதிரி ஏதோ. ஆமா மூடி இருக்காங்க. ஆமா
மேக்கப் ஃபுல்லாக இது
படமா இந்தியன் இந்தியனா? ஆ ஆ ஆ ஆ
அது வந்து தெரியல போகுது. போன மாதம் வந்து ரெட்டத்தலை
ரெட்டத்தலை
ரெட்டத்தலை அருண் விஜய்
அருண் விஜய். ஆ இங்கே தான் எடுத்தாங்களா? ஆ ஆ ஆ இங்கேயா ஷூட்டிங்க்கு? சங்கர். ஆனால் படம் எடுத்துட்டாங்க. அடுத்த மாதம் அடுத்த அடுத்த வருஷம் வருது. தெளிவாக போட்டுட்டாங்க. எத்தனை மாசமா எடுத்தாங்க? ரொம்ப ரொம்ப நாளாக எடுத்தாங்களா?
போன வருஷம் மூணு நாள்
எத்தனை நாள் எடுத்தாங்க அங்கே? மூணு நாளா? எல்லாம் வந்தாங்களா? கமல்லாம் வந்தாங்களா?
ம் மூணு நாள் கமலும் காய்ச்சல்
கஜரா வந்தாங்களா?
இருபத்தி மூணு குதிரை.
இருபத்தி மூணு குதிரை வந்தா ஷூட்டிங்க்கு? தேன் கட்டிங்க இது மேலே. ஓகே. என்ன வந்து படத்தில் நீங்கள் பார்த்து வந்துருக்கோம்.
ம் அவன் டியூட்டி பார்க்கணும் நல்லா, அவன் அலர்ட் பண்ணான்.
ஆ ஆ அப்படியா? ம்
ஃபோட்டோ ஷூட்லாம் வந்தாங்க நிறைய பேர், அலர்ட் பண்ணான்.
ம் அப்பா கிளி கத்துது.
நம்ம கூட காலேஜ் பசங்க வந்தாங்க ஊரில்.
ஆ ஆ
டேய் விட்றா போட்டான்டா விட்றா, அதான் பைசா தரேன்றாங்க விட்றாங்க.
ம் ம் பீச் தெரியுமா மேலே பார்த்தா?
ஆ
இது வந்து அந்த ஜெயிலோட மேலே இது படிக்கட்டு,
படிக்கட்டு, அந்த படிக்கட்டு கீழே தான் இது.
படிக்கட்டுக்கு ஜெயில். ஆமாம்.
புரியுங்களா?
ஆ ஓ சூப்பர். இங்கேருந்து பார்த்தா பீச் தெரியுது. ஆ இங்கேருந்து சுரங்க பாதை பீச் வரைக்கும் போயிருக்குன்றீங்களா? Sathurangapattinam இந்த ஓரமே போதுங்களா? இந்த கோட்டையில வந்து பாருங்க, அந்த செவுரு ஓரம், காம்பவுண்ட் செவுரு ஓரமே ஒரு சுரங்க பாதை போய் பீச்சுக்கு போகிற மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு சொல்ல மாட்டேங்குதுல்ல, அங்கே ஒரு தொட்டி தொட்டி இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஓஹோ, இங்கேருந்து அங்கே இருக்கு தெரியுது பாருங்க, அது ஒரு தொட்டி மாதிரி சிமெண்ட் கட்டியிருக்காங்க பாருங்க.
அந்த தொட்டியில் தான்
அங்கே தான் வந்து மேலே ஏறுறது அது. அதாவது இங்கே ஒர்க் பண்ணுறவங்க அந்த ராஜா ராணிலாம் பீச்சுக்கு போகிறதுனா சுரங்க பாதையில போயிடுவாங்க போல இல்ல?
மெட்டில் ஏறணும்னா அது
ஓஹோ, அதான் ஜெயில். அப்பா, இது வந்து ஒரு ஒரு ஜெயிலா? ஒன்று தான் இருக்கா?
ஒன்று ஒன்று தான்.
ஒரு ஒரு எங்கேயுமே கேப்பே கிடையாது.
இதை விட பாம்பு வந்து தோல் உரிச்சிருக்கு, தோல் உரிச்சிருக்கு.
பாம்பா? ஓஹோ,
அம்மா சொன்ன வந்தேன்னா தோல் நிறைய இருக்கும்.
ரொம்ப பயமா இருக்கு. உள்ள இருக்கிறதே ரொம்ப பயமா இருக்கு. நீங்க இருக்கவே நான் வந்தேன் இங்க. இதாங்க ஜெயிலு. ஆமா, பதினேழாம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்களால் கட்டப்பட்ட ஜெயில். சின்ன சின்ன தப்பு பண்றவங்களுக்கு ஜெயிலில் அடைச்சிருவாங்க போல. பெரிய தப்பு பண்றவங்களுக்கு தூக்கு மேடையா?
தோல்
இதாங்க Sathurangapattinam board. நம்ம இந்த போர்ட்டை பற்றி அதாவது நிறைய விஷயங்கள் என்ன செஞ்சாங்க, யாரெல்லாம் அங்கே இருந்தாங்கன்ற டீட்டெயில்ஸாக நமக்கு தெரிய வரலை. அங்கே வந்து குறிப்புகள் அந்த அளவு எதுவும் சிறப்பாக இல்லைங்க. அந்த கல்லறை ஒன்று இருக்குது, அதில் வந்து டச்சுக்காரர்கள் லாங்குவேஜ் தான் அவங்க அந்த கல் கற்களில் வந்து பொறிக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த சைடு இ சி ஆர் பக்கம் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப பார்க்குறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
ரொம்ப நம்மளை வந்து ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி
காம்பவுண்டு.
ம் ம் ம்.
கூட்டிகிட்டு போன மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். பாருங்கள், பக்கத்துலேயே இதான் பீச்சு, Sathurangapattinam beach. Video பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.